சீதன ஒழிப்பு மாநாடு என்று பெரிய ஒரு மாநாடு நடத்துகிறார்கள். நிக்காவுடைய விடயத்திலே பெண்ணுடைய தரப்பிலே எத்தனையோ பயான்கள் செய்கிறார்கள். ஆனால் நிக்காவுடைய வைபவம் என்று வரும் பொழுது நான் நினைத்தது மாதிரி, நான் சொன்னது மாதிரி எல்லாம் செய்யலாம் என்பதை நினைக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, எங்கேயும் இல்லை. இன்றைக்கு நாம பார்க்கிறோம், எங்க ஊர்ல மதுரோண்டி கல்யாணம் செய்யறாங்க. கல்யாணத்துக்கு முன்னால ஒரு கல்யாணம், அதுக்கென்று ஒரு உடுப்பெடுக்கிறாங்க, அதுக்கென்று பெரிய செலவழிகளை செலவழிக்கிறாங்க. மதுரோண்டி கல்யாணம் எங்கேயும் இல்லை. அதுக்கு முன்னால செப்பு கட்டணும், அப்படி செய்யணும், இப்படி செய்யணும் என்பது இஸ்லாத்துல எங்கேயும் இல்லை. சஹாபாக்களுடைய வாழ்க்கையில, தாபியீன்கள் தபோ தாபியீன்களுடைய வாழ்க்கையில அப்படியான வாழ்க்கைகளை கண்டுகொள்ள முடியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி காட்ட இல்லை வாழ்க்கையில. இதெல்லாம் எங்களுடைய ஊருடைய கலாச்சாரம். நாங்க நினைக்கிறோம் இது நான் செய்யறது சரி என்று இல்ல. இஸ்லாத்துக்கு மாற்றமாக செய்யும் பொழுது அல்லாஹ்வுடைய கோப பார்வைகள் அந்த விடயத்திலே உண்டாகும் என்பதை மறந்துவிடக் கூடாது. இஸ்லாம் ஒன்றை சொல்ல நாம் இன்னொன்றை செய்யும் பொழுது அல்லாஹ்வுடைய கோபம் உண்டாகும் என்பதை மறந்துவிடக் கூடாது. எனவே கண்ணியமானவர்களே, எனவேதான் மாப்பிள்ளை பார்க்கிறது, பொன் பார்க்கிறது, நாங்கள் அதை லேசான முறையில் அமைத்துக் கொள்ளணும். பெண்ணை பெற்றவர்கள் அத்தனை பேரும் குற்றவாளிகள் அல்ல. இந்த பொம்பளை பிள்ளையை பார்க்கறதுக்கு ஒருவர் சொல்றாரு, பத்து மாப்பிள்ளை வந்து வைத்துட்டாரு, ஆனா இதுவரைக்கும் யாரும் போம் என்று சொல்ல இல்லை, ஆனால் கல்யாணத்தை விட கூடுதலாக செலவழிச்சுட்டேன் என்று சொல்றார். கண்ணியமானவர்களே, அதெல்லாம் என் வாழ்க்கையில என் மார்க்கத்தில இல்ல. பெண் பார்க்கிறது, மாப்பிள்ளை பார்க்கிறது, அந்த ரெண்டு பேரும் மட்டும்தான் பார்க்கலாமே தவிர வேற யாரும் பார்க்க கூடாது என்பதை இஸ்லாம் சொல்கிறது. கண்ணியமானவர்களே, அதுவும் நேருக்கு நேராக பார்க்க வேண்டும். போட்டோல பார்க்கிறது பொண்ணு இல்ல. இன்றைக்கு சிலர்கள் பொன் பார்க்கிறேன்னு வரும்பொழுது அதை மேக்கப் பண்ணி சோடிச்சு ஒரு பொம்மையை போல வச்சிருக்கிறாங்க. ஒரு நாள்ல வெள்ளையாகிற கிரீம் இருக்குது, ஒரு நாள்ல மூணு நாள்ல ஒரு வாரத்துல வெள்ளையாகக்கூடிய கிரீமை பூசி அப்படியே அந்த பிள்ளைய மாற்றி வச்சிருக்கிறாங்க. சஹாபாக்கள் ஒரு பெண்ணை பார்க்கும் பொழுது அந்த பெண்ணை பார்க்கிற முறையையும் சொன்னார்கள். எப்படி எங்களோட வீட்டுல சக்தி பானை கழுவுற நேரம் ஒரு பெண்ணுடைய அசல் தோற்றம் எப்படி இருக்குமோ அப்படித்தான் இருக்குமாறு இஸ்லாம் சொல்கிறது. அதே நிலைமையில் அந்த பெண்ணை பார்க்குமாறு வலியுறுத்துகிறது. கண்ணியமானவர்களே, இதை கட்டாயம் பெண்ணை பெற்றவங்க யாராவது நான் அங்க போறோம் பார்க்க போறோம் என்று சொன்னால் அதை கட்டாயம் இதை தெளிவுபடுத்திட்டு போங்க. மேக்கப் இல்லாம பொண்ணை காட்ட பாருங்க. பெண்ணுடைய அசல் ரூபம் அங்கே காட்டப்பட வேண்டும். மாப்பிள்ளையுடைய அசல் ரூபம் அங்கே காட்டப்பட வேண்டும். அதுக்குத்தான் பெண் பார்க்கிறது, மாப்பிள்ளை பார்க்கிறது என்று சொல்றது. கண்ணியமானவர்களே, முதலாவது நாள் கல்யாணம் முடிச்சு அவர் அடுத்த நாள் சொல்றாரே, இது நான் பார்த்த பொண்ணு இல்லையேன்னு சொல்றார்.
மேக்கப் கலை இது. அவருடைய அசல் இயற்கையான தோற்றம் இல்ல, செயற்கை தோற்றம். கண்ணியமானவர்களே, இது எங்கேயும் இஸ்லாம் சொல்ல இல்ல. இந்த பெண் பார்க்கிற மாப்பிள்ளை பார்க்கிற விஷயத்துல எல்லாரும் சீரழியவானம். அந்த பெண் வீட்டுக்கு பெரிய ஒரு சாப்பாட்டை, பெரிய ஒரு விடயத்தை ஏற்பாடு செய்ய வானம். உங்களை பிரித்து பாருங்க, அந்த பொண் விருப்பம் இல்லையா, அதை தயவு செய்து விட்டுடுங்க. அது யாருக்கிட்டையும் சொல்லவும் வானாம் என்பதையும் இஸ்லாம் தெளிவுபடுத்திருக்கிறது. நான் பொன் பார்க்க போனேன், அந்த பொன் அப்படி இப்படி என்று கூட்டாளி மார்கத்தில் வர்ணனை செய்வதையும் இஸ்லாம் தடை செய்திருக்கிறது. கண்ணியமானவர்களே, பெண் பார்ப்பதில் அவ்வளவு முக்கியமாக இருக்கிறது. ஆரம்ப கட்டம் பெண் பேசி வாராங்க, மாப்பிள்ளை கேட்டு வாராங்க, நாங்க எல்லாம் எதை பார்க்கிறோம்? எல்லாரும் கேட்கிறாங்க, மாப்பிள்ளை எப்படி, மாப்பிள்ளை எப்படி, மாப்பிள்ளை நல்ல தொழிலான்னு கேட்கிறாங்க. மாப்பிள்ளை நல்ல தொழிலா, அரசாங்கம் ஜொப்பில இருக்கிறாரா, ஏதாவது கடையில இருக்கிறாரா, பெரிய முதலாளியா, அப்படியாப்பட்டவன மக்களா என்றெல்லாம் தேடுகிறோமே தவிர ஒன்றை மாத்திரம் விட்டு விட்டோம், ஒன்றை விட்டு விட்டோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸில் சுருக்கமாக சொன்னார்கள், ஃபக்ஃபர் பிதாத்தி தீன், மார்க்கத்தை மட்டும் பார்க்க முடியுங்க, மார்க்கத்தை தெரிவு செய்ய, அதுதான் சரி. மார்க்கத்தோட பொருளாதாரம் இருக்குதா, பிரச்சனை இல்லை. மார்க்கத்தோட அழகு இருக்குதா, பரவாயில்லை. மார்க்கத்தோட குடும்ப அந்தஸ்து இருக்குதா, பரவாயில்லை, அது சிறந்ததாக இருக்குது. ஆனால் மார்க்கம் முக்கியம், தீனுடைய மாப்பிள்ளை முக்கியம். யாராவது புரோக்கர் வந்து ஒரு மாப்பிள்ளை இருக்கிறார் என்று சொல்றாரு, கேட்கிறாரு, வாப்பா என்ன மாப்பிள்ளை தொழுகிறாரான்னு கேட்டா, இல்ல இல்ல மாப்பிள்ளை தொழுற இல்ல, ஆனால் கல்யாணம் முடிச்சா தொழுவாரு. இந்த கல்யாணமான பேருடைய வார்த்தை என்ன? இல்ல இல்ல கல்யாணம் முடிச்சா தொழுவாரு. எத்தனை மாமாமார் சொன்னாங்க, என்ன பொம்பளை பிள்ளை உங்களுக்கு தாரேண்டா, ஆறு மாச காலம் போயிட்டு தொழுவிட்டு வாங்களே, குறைஞ்சது ஒரு மாச காலம் தொழுவிட்டு வாங்களே என்று சொன்ன எத்தனை மாமாமார் இருக்கிறாங்க. கண்ணியமானவர்களே, நாங்க அடித்தளமே பிழையாக விட்டுட்டு நாங்க சொல்றது என்ன தெரியுமா? இவனை மருமகனாக எடுத்துக்க விட நான் சும்மா இருந்திருக்கலாமே, அல்லது ஒரு குடிகாரன மருமகனாக எடுத்திருக்கலாமே என்றெல்லாம் எப்ப பேசுறாங்க தெரியுமா? கல்யாணம் முடிச்சு புள்ளையாகிட்டது, கல்யாணம் முடிச்சு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழிஞ்சிட்டது, இப்ப சின்ன சின்ன பிரச்சனைகளுக்காக வேண்டி பெரியசா தூக்கி பிடிக்கிறாங்க, பெரியசா தூக்கி பிடிக்கிறாங்க. கண்ணியமானவர்களே, இது நான் பேசுறது ஆரம்ப கட்டத்தில் உள்ளது, ஆரம்ப கட்டம். இதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுருக்கமாக நீ அவனை பார்க்கும் பொழுது தக்வாதாரியான இன்னொரு ஹதீஸ்ல வருகிறது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அப்படி நீங்க ஒரு மாப்பிள்ளை விளங்கிக் கொள்ளணுமா, அவருடைய நண்பர்களை பாருங்க, யாரோட சேர்றாரு. அந்த பொம்பளை பிள்ளை விலகிக் கொள்ளணுமா, அவருடைய கூட்டாளிமார்களை பாருங்க, அவர் யாரோட சேர்ந்து கொள்றாரு, யாரோட சேர்றாரு, நல்ல கூட்டாளிமார் இருக்கிறாங்களா, அவர் சிறந்த மாப்பிள்ளை, சிறந்த கணவர் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழங்கப்படுத்தியிருக்கிறார்கள்.
எனவே கண்ணியமானவர்களே, தீனை மட்டும் விட்டுவிட்டு மத்த எல்லாத்தையும் பார்க்கிறோம், மத்த எல்லாத்தையும் பார்க்கிறோம். வீடு இருக்குதா, காணி இருக்குதா, சொத்து இருக்குதா, ஏதாவது இந்த புள்ள போனா பிழைச்சு கொள்வானா என்றெல்லாம் எதிர்பார்க்கிறாங்க. ஆனால் தீனை மட்டும் விட்டுட்டாங்க. தீனை பார்க்கிற இல்ல, பார்க்க போகல, பேச போகல, மாப்பிள்ளை குடிக்கிறல்ல, தோல் பாவிக்கிறல்ல, ஒன்னும் செய்யறல்ல. ஆனா கல்யாணம் முடிச்சா சொல்றாங்க, இவர் பாருங்களே ஒரு தோல் பாவனையாளர், இவரை பாருங்களே இவன் இப்படிப்பட்டவன், இந்த புள்ளைய பாருங்களே ஏற்கனவே இன்ன இத்தனை பேரோட தொடர்பாக இருந்த புள்ள என்றெல்லாம் மானங்களை சீரழிக்கிறோம் என்றால் ஏன் ஆரம்ப கட்டத்துல இதெல்லாம் எங்களுக்கு தேடி பார்க்க கூடாது? உம்மா பாப்பா பார்த்துட்டாங்க, எங்களுடைய பெரியப்பா சொல்றாரே, மாமா சொல்றாரே, இதெல்லாம் தேவையில்லை. இஸ்லாம் சொல்லுது, நேருக்கு நேராக பார்த்து அந்த பெண்ணுடைய விடயத்தில முடிவு செய், அதுதான் உன்னுடைய வாழ்க்கையுடைய ஆரம்பம் என்பதை இஸ்லாம் தெளிவாக வழங்கப்படுத்திருக்கிறது. கண்ணியமானவர்களே, இதைத்தான் ஆரம்ப கட்டத்தில் சுருக்கமான வார்த்தைகளில் நாங்கள் தீனை மாத்திரம் பார்த்து ஒரு குடும்பத்திலே ஒரு கணவன் ஒரு மனைவியை தெரிவு செய்து கொள்ள வேண்டும் என்பதை இஸ்லாம் சொல்கிறது.